ஓம் க ஓம் கஜானனாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. சித்திபிரதாய நமக. ஓம் கணானபாலே நமக. ஓம் பார்வதிதனயாய நமக. ஓம் ஏரம்பாய நமக. ஓம் வனத்ரஜாய நமக. வக்ரபுஜியாய நமக. பாலிகப்பிரியாய நமக. நித்தியபிரபதானே நமக. அஷ்டத்தமுடவசாய நமக. யோகினிவாசாய நமக. தூராகுராஜ ராஜியாய நமக. விக்னராஜாய நமக. ஞாகாய நமக. ஐயோநாசனாய நமக. தோர்பதிமணி நமக. வீரகணமணி நமக. ஞானகணமணி நமக. நித்தியசேவிராய நமக. கண்டக்கரடே நமக. அம்போதராய நமக. மகேஸ்வர போகராய நமக. ஓங்கார உருவாய நமக. நானாடின பணிமன மந்த புஷ்பாஞ்சலி சமர்ப்பயான வைபவம். திருச்சிதம்பரம். ஓம் மகேஸ்வராய நமக. பஸ்மாய விக்கிரகாய நமக. மசான வாசனே நமக. ஓம் விஸ்வநாடாய நமக. மகாதேவாய நமக. ஓம் சூரமானிய நமக. ஓம் திருநசனாய நமக. ஓம் வஜகபூஷணாய நமக. ஓம் மிருகமானி நமக. ஓம் தக்காவடே நமக. ஓம் சிவாய நமக. ஓம் நந்தீசாய நமக. ஓம் காலகலாய நமக. அர்த்தநாரீசாய நமக. ஓம் பிச்சானனாய நமக. உடாசரஜகாய நமக. ஓம் கங்காரடாய நமக. உம்மத்தாவே நமக. பூதயம்சே நமக. கைலாசவாசனே நமக. நீலகண்டாய நமக. பசுமணி நமக. சிவவாகராய நமக. தாகிச்சாய நமக. திருமல குருமணி நமக. ருத்ராய நமக. ஓம் சதாசிவாய நமக. நானாடில பணிமன மன்றல புஷ்பாஞ்சலி சமர்ப்பயான வைபவம். ஓம் நமச்சிவாயே. ஓம் நமச்சிவாயே நமக. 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 நமச்சிவாயே நமக. ஓம் நமச்சிவாயே நமக. ஓம் நமச்சிவாயே நமக. ஓம் நமச்சிவாயே நமக. உங்க வியாழக்கிழமானு எடுத்துக்கோங்க, சிவபெருமான் எடுத்துக்கோங்க, சுச்சரி அதே பெருமான் எடுத்துக்கோங்க.